மகாராஜா, நான் ஒரே ஒரு முறை இங்க இருக்கிற எல்லா சீட்டையும் பார்க்கணும்.
எதுக்கு? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன?
குருதேவா, நாம பண்டிதன் ராமகிருஷ்ணனோட இந்த விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்தாகணும்.
சரி மகாராஜா, பாரு, நல்லா திருப்தியா பாரு பாரு.
ரொம்ப நன்றி.
இதுல இருக்கிற எல்லா சீட்லயும் பண்டிதர் ராமகிருஷ்ணன் பேர் தான் எழுதியிருக்கு. எந்த சீட்டை எடுத்தாலும் பண்டிதர் ராமகிருஷ்ணன் பேர் தான் வரும். கனிமணி,
சொல்லுங்க குருதேவா.
சொல்லுங்க குருதேவா.
நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சீட்ல என்னோட பேரு, மந்திரியாரோட பேரு, மகாராஜாவோட பேரும் இருக்கு.
ஆனா குருதேவா, இதுக்கெல்லாம் இப்ப என்ன அவசியம் இருக்கு?
இருக்கு, அவசியம் இருக்கு. அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் சாதுரியமானவன். அவன் மற்ற சீட்டுகளையும் நிச்சயமா பார்ப்பான். முதல்ல ராமகிருஷ்ணன் சீட்டை எடுத்த உடனே காவல் அதிகாரி உங்க பக்கம் வந்து நிப்பான். அப்போ நீங்க அதுல இருக்கிற மத்த 3 சீட்டையும் எடுத்துட்டு நான் கொடுத்த சீட்டை போட்டுருங்க. புரிஞ்சுதா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சொர்க்கத்துக்கு போக விரும்பலன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சொர்க்கத்துக்கு நான் போக தயாரா இருக்கேன்.
இல்ல இல்ல மகாராஜா, சீட்ல என்னோட பேர் வந்திருக்குன்னா அப்ப நான் தான் சொர்க்கத்துக்கு போயாகணும். நான் உங்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் என்ன சபதம் எடுத்திருக்கேனோ அதை நிச்சயமா பூர்த்தி செஞ்சே தீருவேன்.
என்ன நீ சாகடிச்சிட்டு இல்ல ராமா? இங்க பாரு, இந்த கைத்தட்டல் பாராட்டெல்லாம் நீ கடைசி முறையா கேட்டுக்க. நீ நேரா சொர்க்கத்துக்கு தான் போக போற.
மகாராஜா, சாப்பிட ஆரம்பிங்க. மகாராணி திருமலாம்பா எல்லாமே அவங்க கையாலேயே செஞ்சிருக்காங்க. கத்திரிக்காய் பாயாசம், வெண்டைக்காய் ரசம், பாவக்காய் ரொட்டி. நல்லா சாப்பிடுங்க மகாராஜா.
பெரிய மகாராணி, இந்த சாப்பாட்டை சாப்பிட்டேன்னா
மகாராஜா சாப்பிடுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்காக விசேஷமா மொச்சக்கொட்டை சாம்பார் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
காய்கறி எதுவா இருந்தாலும் நறுக்கி தான் போடுவாங்க. ஆனா நம்மளோட சின்ன மகாராணி சமையல் கலையில பெரிய நிபுணர்ல, அதனால எல்லாத்தையுமே முழுசு முழுசா போட்டிருக்காங்க.
ஆமா மகாராஜா, என் சமையலை இன்னும் சிறப்பா செய்யறதுக்காக முருங்கக்காய் அல்வா கூட பண்ணிருக்கேன். பாத்தீங்களா பெரிய மகாராணி, முருங்கக்காய் அல்வான்னு சொன்ன உடனே மகாராஜாவோட வாயில
தண்ணி ஊறிட்டு இருக்கு, அப்புறம் கண்ணுல இருந்து வரும்.
என்ன?
நீ சமையல் கலையில பெரிய நிபுணராச்சே. என்ன மகாராஜா?
என் அம்மா கூட சொல்லுவாங்க, மகாபாரதத்துல பீமனுக்கு அப்புறம் ராமாயணத்துல நளனுக்கு அப்புறம் சமையல் கலையில என்னை விட சிறந்தவங்க வேற யாருமே இல்ல.
உங்க அம்மா சொல்றது உண்மைதான்.
ஐயோ, நான் இன்னொரு சிறப்பான சமையல உள்ளேயே மறந்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருங்க, நான் உடனே போய் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா போயிட்டு வா.
மகாராணி சின்னாதேவி, நான் என்னைக்காவது உன்னை கொடுமைப்படுத்திருக்கனா?
இல்ல.
உன் மேல என்னைக்காவது கோவப்பட்டிருக்கனா?
இல்லவே இல்ல.
உன்னுடைய எந்த காரியத்துக்காவது தடை விதிச்சிருக்கனா?
இல்ல மகாராஜா.
அப்புறம் எதுக்காக என்னை இப்படி பழி வாங்கிட்டு இருக்க?
நான்
இப்படி பயங்கரமான சாப்பாட்டை சாப்பிட என்ன அழைக்கிறதுக்கு முன்னாடி என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? எதுக்காக என்னை இப்படி மரண வாசலுக்கு தள்ளி விடுற?
பண்டிதர் ராமகிருஷ்ணனை நீங்க தான் மரண வாசலுக்கு அனுப்புனீங்க மகாராஜா. இந்த முறையில இறந்து போனா யாராலையும் சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. அது உங்களுக்கும் தெரியும். நாம போட்ட சவால ஜெயிக்கிறதுக்காக நீங்க இவ்ளோ கீழ்த்தரமா இறங்கியிருக்கீங்க.
மகாராணி சின்னாதேவி, பண்டிதன் ராமகிருஷ்ணன் கிட்ட அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கான தீர்வு இருக்கலாம். ஆனா என்கிட்ட எதுவும் இல்ல. இந்த சாப்பாட்டை சாப்பிட்டா என்னுடைய மரணம் நிச்சயம்.
மகாராஜா,
இங்க பாரு பெரிய மகாராஜா வந்துட்டா.
மகாராஜா, இது எல்லாத்தையும் விட விசேஷமானது. வாழைப்பழத்தோல் தாம்பூலம். நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை நிச்சயமா சாப்பிட்டே ஆகணும்.
வாழைப்பழத்தோல் தாம்பூலம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னா கண்டிப்பா நான் சாப்பிடுறேன்.
2 நாள்ல அமாவாசை ராத்திரி வரப்போகுது. அப்புறம் அன்னைக்கே பண்டிதர் ராமகிருஷ்ணா இந்த உலகத்தை விட்டு ஒரேடியா போக போறான்.
ஆனா ஒரு விஷயத்த நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு குருதேவா. ஒருவேளை இந்த கனவு பொய்யானதுன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னா அப்புறம் மகாராஜா என்னையும் இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடுவாரு.
கவலையே படாத மங்களி சத்தையா, அப்படிலாம் எதுவும் நடக்காது. 2 நாளைக்கு அப்புறம் இந்த மாந்திரீகன் ஊரை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிருப்பான். அப்புறம் அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் அவன்
காத்துல கலந்திருப்பான்.
பாத்தியா மணி, கடைசியில அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனை இந்த கிழவன் மாட்டி விட்டுட்டான் போல இருக்கே.
அந்த பாவம் இவனை விடாது.
குருதேவா, ஒருவேளை அந்த பண்டிதர் ராம அந்த அக்னி குண்டத்துல ஏறுறதுக்கு மறுத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
உங்க தலைய சொரிஞ்சு யோசிங்க குருதேவா.
எலி, எலி, எங்க அந்த எலி? எங்க அந்த எலி?
எங்க எங்க
சுவாமி, வீட்டுக்குள்ள எலி வந்துடுச்சு சுவாமி.
அதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
இந்த பக்கம் தான் வந்தது.
விடாத,
நீங்க அப்படி போங்க சுவாமி, போங்க.
இரு இரு, அந்த எலிய நான் கவனிச்சுக்கிறேன்.
அவரே கவனிச்சுக்கிறாராண்டா.
ஆமா குருஜி, விடாதீங்க. இன்னைக்கு உங்க திறமை முழுசும் காட்டுங்க. அந்த எலியை நீங்க எப்படியாவது பஸ்மமாக்கிடுங்க குருஜி.
ஒண்ணு இல்ல சுவாமி, நீங்க பயப்படாதீங்க.
கனி, நீ இப்படி வந்துடு.
எங்க?
மணி, நீ பாத்து.
அங்க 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 தேடு.
கிழவனுக்கு வேணாம். குருஜி போச்சு.
என் சுவாமியோட முகத்துல இப்படி கரிய பூசிட்டே இல்ல, இதுக்கு மேல நான் அந்த எலிய சும்மாவே விட மாட்டேன், விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன்.
அந்த ராமகிருஷ்ணாவை கொல்லணும்னு பாத்தீங்க, இப்போ உங்க மூஞ்சிலே நீங்களே கரிய பூசிக்கிட்டீங்க குருதேவா. அவனையே கொல்ல பாத்தீங்களே குருதேவா.
குருதேவா, இப்படி ஒரு பாவத்தை நீங்க செய்ய நினைச்சாலே ஒரு யுகத்துக்கு நீங்க என்ன சட்டியில வெந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். இது மகா பெரிய பாவம்.
ஆமா குருதேவா, நீங்க அடுத்த ஜென்மத்துல எலியா தான் பிறக்க போறீங்க. உங்களை அந்த ராமகிருஷ்ணா துரத்தி துரத்தி அடிக்க போறாரு.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா, வாய மூடுங்க. நான் ஒன்னும் அவ்வளவு மோசமானவன் கிடையாது. இந்த கொலைப்பழிய நான் ஏத்துக்க மாட்டேன்.
என்னதே?
பண்டிதன் ராமகிருஷ்ணனே இந்த பாவத்தை ஏத்துக்க போறான். அது எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
அது எப்படி சாத்தியமாக குருதேவா?
நானே அவனை மாட்டி விட போறேன். எல்லாரும் அவனை ராஜ துரோகின்னு நினைப்பாங்க. நான் மகாராஜா கிட்ட சொல்லி அவனை ராஜ்யத்தை விட்டே விரட்டிடுவேன். இனி அவன் நிரந்தரமா இங்க வரமாட்டான். இதுதான் என்னோட சதி திட்டம். <laughs> அவனா பயந்து ஓட போறான். திரும்பி இங்க வரவே மாட்டான்.
யார் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போகட்டும், நான் திரும்பவும் இந்த ஊருக்கு வரதாவே இல்ல. சீக்கிரம் நடைய கட்டுங்க, இந்த இருள்ல தப்பிச்சு போனாதான் உண்டு.
ஆனா எதுக்குங்க?
எதுக்கா? இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி இருக்கு. நாளைக்கு இந்நேரத்துக்கு நான் பஸ்பமாகி இருப்பேன். வாங்க, சீக்கிரம் வாங்க. அடே, என்ன இருக்கு இதுல?
நான் ரொம்ப நாள் சேர்த்து வச்ச பொருள்.
சேர்த்து வச்சதா இல்ல திருடி வச்சதா? இது ஒண்ணும் தேவையில்லை, இங்கேயே இருக்கட்டும். வந்துரு, வா வா வா, வாங்க, கிளம்புங்க, வாங்க வாங்க வாங்க, போலாம் வாங்க.
அலலா.
அம்மா சொல்றாங்க இவங்க சில பொருட்களை மறந்து வச்சுட்டாங்களாம்.
அம்மா போகட்டுமா, இந்த உலகத்துக்கு வெறுங்கையோட வந்தோம், வெறுங்கையோட தான் போறோம். பேராசைப்படாதீங்க, வாங்க போலாம்.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இங்கதான் வாழணுமா, மேல் லோகத்துக்கு போக கூடாதான். அதுக்காக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப நாம உயிரோட வாழ போறோம், அதுக்கு பொருட்கள் வேணும்ல.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க வாங்க வாங்க, கிளம்பலாம், வாங்க வாங்க. இப்போ என்ன?
அம்மா சொல்றாங்க லட்டு டப்பாவை மறந்துட்டாங்களாம். வழியில பசி எடுத்தா என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க.
அம்மா, என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த ஊரை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். சும்மா சாப்பிட்டுட்டு நட போட வரல இங்க. கிளம்புங்க, நேரம் ஆயிட்டு இருக்குமா.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன்.
இப்போ என்ன ஆச்சு? என்ன மறந்துட்ட? எதை மறந்த?
நான் வாசக்கதவை பூட்ட மறந்துட்டேன்.
ஐயோ சாரதா, நாம என்ன நாளைக்கே திரும்பவும் அந்த வீட்டுக்கு போக போறோமா? கண்டிப்பா இல்ல. போனா போகட்டும், வாங்க வாங்க.
ஒருவேளை நீங்க மட்டும் இங்க இல்லைன்னா இந்த திட்டம் செயல்படாதுல்ல, அப்புறம் சொர்க்கத்துக்கு யார் போவா?
மகாராஜா தான் அன்னைக்கே சொல்லிட்டாரு, நான் போலன்னா அவரு போறேன்னு. அப்புறம் என்ன, வாங்க.
அம்மா, இப்படி ஆம வேகத்துல நகர்ந்தீனா இந்த ஊரை விட்டு மட்டும் இல்ல, இந்த தெருவை விட்டே போக முடியாது.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வம்சம் வீரமானதான், இப்படி பண்றதெல்லாம் சரியில்லையா, நம்ம மகாராஜாக்கு செய்ய வேண்டிய கடமையை மறந்துட்டு ஓடிட்டு இருக்கோமா.
என்னது?
மகாராஜா நமக்கு இருக்கிறதுக்கு வீடு கொடுத்தாரு, தர்பார்ல பதவியும் கொடுத்தாரு. நம்ம எல்லாரோட பாதுகாப்புக்காக 24 மணி நேரமும் நம்ம கூடவே இருக்கிறவரு. அவரோட உயிரையே பொருட்படுத்தாம போர்க்களத்துல இறங்குவாரு. ஆனா நாம கோழைங்க மாதிரி ஓடிட்டு இருக்கோம். இது ராஜ்யத்துக்கும் மகாராஜாக்கும் நாம செய்யற மிகப்பெரிய துரோகம்.
அம்மா, நீ சொல்றது எல்லாமே உண்மைதான். அவருக்கு பாதுகாப்பா இருப்பேன்னு வாக்குறுதி எடுத்திருக்கேன். அதை நானே மீறக்கூடாது. இப்ப நான் செய்யறது துரோகம் இல்லையா? அப்படின்னா நீயே சொல்லுமா, இந்த நேரத்துல நான் என்னதான் பண்றது? ஆமா, உங்களுக்கு பெரிய மனசுமா. ஏன்னா உங்க மனசை நீங்க கல்லாக்கிக்கிட்டு என்னோட அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. சரி வாங்க, நம்ம வீட்டுக்கே போகலாம்.
இப்போ அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் என்ன பண்ண போறான்னு பார்க்கலாம். இப்போ நான் முழு நம்பிக்கையோட உறுதியா சொல்றேன், அவன் இங்க வரவே மாட்டான் பாருங்க.
ஆமா குருதேவா.
இந்நேரம் இந்த ஊரை விட்டு எங்கேயாவது ஓடி போயிருப்பான். ஒருவேளை மறுபடியும் திரும்ப வந்தாலும் அவனால முகத்தை காட்டவே முடியாது.
நீங்க சொல்றது உண்மைதான் குருஜி.
நம்ம திட்டம் செயல்படுறதுக்கு முன்னாடியே வெற்றி அடைஞ்சிடுச்சு.
மங்களி சத்தையா, ஒரு வழியா உன்னோட கனவு பளிச்சிருச்சு.
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராய, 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 மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராய.
வேண்டாம் மகாராஜா, நான் இந்த சவால்ல தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன்.
தயவு செஞ்சு இந்த கொடுமையை தடுக்க சொல்லி நீங்க உத்தரவு கொடுங்க.
மகாராணி,
மகாராஜா, உங்களுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா மாதிரி ஒரு விசுவாசமான புத்திசாலியான ஒருத்தன் கிடைக்க மாட்டான்.
மகாராஜா என்ன ராமகிருஷ்ணனுக்கு மரண தண்டனையா கொடுத்துட்டு இருக்காரு? அவரை சொர்க்க யாத்திரைக்கு அனுப்பி வைக்க போறாரு. மகாராஜா, நீங்க மட்டும் இதுல இருந்து பின்வாங்குனீங்கன்னா அப்புறம் இது உங்க கௌரவத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்துரும். பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
சின்ன மகாராணி சொல்றதுதான் சரி. நான் பண்டிதன் ராமகிருஷ்ணனை சொர்க்கத்துக்கு போக உத்தரவிட்டிருக்கேன், அவ்வளவுதான். நான் அவனுக்கு கேடு விளைவிக்கல.
ஆனா மகாராஜா,
அவனுடைய பேரு தேர்ந்தெடுக்கப்பட்டதால தான் பண்டிதன் ராமகிருஷ்ணன் இப்போ போறான்னு உனக்கும் தெரியும். மந்திரியாரே, பண்டிதன் ராமகிருஷ்ணன் எங்க?
மகாராஜா, மகாராஜா,
மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணனை காலையில இருந்து யாருமே பார்க்கல. ஒருவேளை அவன் பயந்து போய் இந்த ஊரை விட்டே ஓடிருப்பானோ?
இல்ல, அப்படி நடக்க வாய்ப்பில்லை.
மகாராஜா, இனி பண்டிதன் ராமகிருஷ்ணன் வர மாட்டான், ஓடி போயிட்டான்.
நல்லது, ஓடி போனது நல்லதா போச்சு.
குருதேவா,
அட கடவுளே, பண்டிதர் ராமகிருஷ்ணன் வந்துட்டாரு.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் இங்க வந்திருக்கானா? இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு இவன் என்ன திட்டம் போட்டிருக்கான்னு தெரியலையே. அன்பான விஜயநகர மக்களே, எல்லாரும் கவனமா கேட்டுக்கங்க. நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொர்க்கத்துக்கு போக தயாரா வந்திருக்கான். இங்க இன்னைக்கு சரித்திரம் படைக்க போறான். உயிரோட இருக்கும் போதே ஒரு மனுஷன் சொர்க்கலோகம் வரைக்கும் போயிட்டு திரும்பி பூமிக்கு வர்றதுங்கிறது இதுதான் முதல் தடவையா இருக்க போகுது.
இவன மாதிரி ஒரு கேடு கெட்டவனை நான் பார்த்ததே கிடையாது மணி.
இவெல்லாம் ஒரு மனுஷ பிறவியே கிடையாது.
இந்த புண்ணிய ஆத்மா நம்ம மகாராஜாவுக்காக இந்த அமாவாசை அன்னைக்கு தானே அக்னிகுண்டத்துல படுத்துக்கிட்டு நெருப்ப கொளுத்திக்கிட்டு சொர்க்கத்துக்கு போக போறான். அப்புறம் அங்க நம்ம மகாராஜாவோட மதிப்பிற்குரிய தந்தையார நேரடியா சந்திச்சு அவரோட பிரச்சனைகளை கேட்டறிய போறான்.
மகாராஜா,
அமைதியாயிரு மகாராணி.
விஜயநகரத்து மக்களே, பண்டிதன் ராமகிருஷ்ணன் அடுத்த அமாவாசை அன்னைக்கு திரும்ப இங்க வந்துருவான். திரும்ப வந்து நம்ம மகாராஜா தந்தையோட ஆசீர்வாதத்தை நம்ம எல்லாருக்கும் வழங்க போறான். வா பண்டித ராமகிருஷ்ணா, சொர்க்கம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. போ ராமகிருஷ்ணா, போய் அந்த சிதையில படுத்துக்க.
நீ எதுக்கும் கவலைப்படாம இரு சாரதா. நான் சீக்கிரமே திரும்பி வந்துருவேன். இது வரைக்கும் எவ்வளவோ ஆபத்துல இருந்து மீண்டு வந்திருக்கோம் இல்லையா? இப்போ எந்த பிரச்சனையில இருந்தும் நான் மீண்டு வரதான் போறேன் பாரு.
நான் என்னோட முழு வாழ்க்கையையும் உங்களுக்காகவே அர்ப்பணிச்சிருக்கேன் மகாராஜா. நான் என்னோட சொர்க்க யாத்திரைக்கு தயாரா இருக்கேன் அரசே.
நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் பண்டிதனே ராமகிருஷ்ணா. சரியா, அடுத்த அமாவாசை அன்னைக்கு நாம சந்திப்போம்.